எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, post office work தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இப்போ நிறைய வேக்கன்சி இருக்குது. என்னென்ன வேக்கன்சின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது பிபிஎம், அதாவது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாங்க, பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏபிபிஎம், அதாவது அவங்க வந்து லெட்ரு கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு விதமான ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அறிவிக்க போகிறாங்க. இந்த ஜாப்க்கு வந்து குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10வது படிச்சிருந்தால் மட்டுமே போதும். தேர்வு கிடையாது, எக்ஸாம் எதுவுமே கிடையாது. 10வது அதிகமான மார்க்கின் அடிப்படையில் வந்து தான் இந்த வேலை வந்து தரப்போகிறாங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து ரொம்பவே முன்னுரிமை தரப்போகிறாங்க. ஸோ வந்து நீங்கள் எஸ்சி எஸ்டியில் இருந்து 10வதுல நிறைய மதிப்பெண் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் எந்த வித கஷ்டமும் இல்லாமல் உங்களுக்கு ஈஸியாக இந்த வேலை கிடைக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ விரைவில் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விரைவில் அறிவிக்க போகிறாங்க. நம்ம சேனலை கனெக்டடாக இருங்க. இந்த அறிவிப்பு வந்த உடனே நான் உங்களுக்கு வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். அப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் ஐடிகே கலைஞர் மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான அனைத்து விதமான வீடியோக்களும் நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ கனெக்டடாக இருங்க. Thank you friends, thank you for வாட்சிங். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.